திருச்சி அருகே சீட்டு விளையாடிக் கொண்டிருந்த நபரிடம் பறிமுதல் செய்த ரோலக்ஸ் வாட்ச் 2 லட்சத்தை மறைத்த எஸ்ஐ உட்பட 4 பேர் ஆயுதப்படைக்கு மாற்றம். எஸ்பி அதிரடி நடவடிக்கை. திருச்சி மாவட்டம் லால்குடி அடுத்துள்ள பச்சாம்பேட்டை கிராமத்தில் உள்ள வாழைத்தோப்பில் கடந்த வாரம் சீட்டு விளையாடிக் கொண்டிருந்தவர்களை தனிப்படை காவல்துறையினர் பிடித்து லால்குடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். சீட்டு விளையாடிய 9 நபர்கள் காவல் நிலைய சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். இந்த சோதனையின் போது சீட்டு விளையாடிய ஒருவரின் கையில் அணிந்திருந்த விலை உயர்ந்த ரோலக்ஸ் வாட்ச் மற்றும் அவரின் காரில் இருந்த 2 லட்சம் ரூபாயை எஸ்பி தனிப்படையில் உள்ள எஸ்ஐ வினோத் ஆகியோர் பறிமுதல் செய்துள்ளனர். பறிமுதல் செய்ததை கணக்கில் காட்டாமல் தானே வைத்துக் கொண்டார். வாட்சையும் பணத்தையும் பறிகொடுத்த நபர் இதுகுறித்து லால்குடி காவல் நிலையத்தில் ஆய்வாளரிடம் முறையிட்டார். இதுகுறித்து காவல் ஆய்வாளர் நடத்திய விசாரணையில் தனிப்படையைச் சேர்ந்த எஸ்ஐ வினோத் ரோலக்ஸ் வாட்ச் மற்றும் 2 லட்சம் ரூபாயை தானே வைத்துக் கொண்டது தெரியவந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார், எஸ்ஐ வினோத், காவல்துறையினர் சுசீந்திரன், பிரபு ஆகியோரை ஆயுதப்படைக்கு மாற்றி உத்தரவிட்டார். ஏற்கனவே எஸ்ஐ வினோத் துவரங்குறிச்சியில் பணியாற்றிய போது பறிமுதல் செய்த பணத்தை மறைத்த குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சீட்டாட்டம் நடத்த உறுதுணையாக இருந்து சீட்டாடுபவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து பணம் பெற்று வந்த லால்குடி எஸ்பி தனிப்பிரிவு ஏட்டு மோகன் என்பவரையும் ஆயுதப்படைக்கு மாற்றி திருச்சி எஸ்பி உத்தரவிட்டுள்ளார்.